இந்த தனுசுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையும் கேட்டீங்கன்னா, இங்க புதன் பகவானா வராரு. முதல்ல இந்த குருவும் புதனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பகைதான். ஆனா உங்களுக்குள்ள ஒரு காதல் அப்படின்னு விஷயம் எப்படி அமையும் கேட்டீங்க அப்படின்னா, சண்டை போடும்போது பாத்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஆனா விளையாட்டுத்தனம் அதிகம் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா இங்க புதன் வந்து குழந்தை, குழந்தை குணகிரகம் தான் புதன். இன்னொன்னு காதல், அதிகமான காதலும் இருக்கும். அந்த கோபத்தையும் அந்த காதல் வந்து மட்டுப்படுத்தும். அப்ப இங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா, உட்கார்ந்து பிரச்சனை வந்து பேசிட்டீங்கன்னாவே அங்க சால்வு. ஒரு விஷயத்த தம் பண்ணி பிரச்சனைய சேர்த்தி வைக்காதீங்க. தனுசுவும் மிதுனத்துக்கும் மட்டும் முக்கியமான விஷயம்தான். அன்னைக்கே பிரச்சனையை பேசி ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப் அழகா நீங்க கொண்டு போய்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த புதன் பகவான் ஒரு குழந்தை மாதிரி. ஆனா குரு பகவான் குழந்தை கிரகம். ஆனா இங்க புதன் பகவான் குழந்தை குழந்தை அவர் தான். அப்ப என்னன்னா, உங்க காதல் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில இந்த விஷயத்தை ரொம்ப யோசிச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையும் நாளைக்கு பார்த்துக்கலாம் மட்டும் விட்டே போகாதீங்க. இன்னைக்கே பேசி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த லைஃப் ஸ்மூத்தா இருக்கும். இதுதான் முக்கியம்.